இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். நம்ம இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். நம்ம இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார், கடந்தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார். கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார், இயேசு கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார். இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். நம்ம இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். அருமையான தேவஜனமே, இயேசு கூட வருகிறார். அவர் மனுஷனாய் பிறந்து மனுஷனைப் போல வாழ்ந்து மனுஷனைப் போலவே சுற்றி திரிந்ததுனால மனிதன் படக்கூடிய எல்லா கஷ்டங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. ஏன்னா இயேசு ஒரு மனுஷனாக பிறந்த, ஒரு தாயின் கர்ப்பத்துல கருவுல உருவாகி ஒரு எல்லா மனுஷனை பிறந்தது போல இயேசுவும் ஒரு மனுஷனாய் பிறந்தார். மனுஷனாய் பிறந்து மனுஷன் படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அவரும் அனுபவித்தார். மனுஷனுக்கு என்னென்ன கஷ்டங்கள் வருதோ, என்னென்ன துன்பங்கள் வருதோ எல்லாத்தையும் அவர் அனுபவித்து நல்லது செய்கிறவராய் சுற்றி திரிந்தது மாத்திரம் அல்ல, மக்களுக்காக மரித்தார். சிலுவையில மரித்தாரு. மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார் என்று வேதம் கற்பிக்குது. இந்த உலகம் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டு ஆண்டுன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இயேசு பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டுன்னு இது குறிக்குது. அப்ப சரித்திரம் நாயகன் தான் இயேசு. கிமு என்றும் கிபி என்றும் சரித்திரத்தை, இந்த உலக வரலாறை, உலக சரித்திரத்தை இரண்டாய் பிரித்து இயேசு பிறப்புக்கு முன்பு, இயேசு பிறப்புக்கு பின்பு என்று இந்த சமுதாயத்தை, சரித்திரத்தை வகுத்த சரித்திர நாயகன் தான் இயேசு. அந்த இயேசு மனிதன் எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்திருக்கார்.
அவர் நம்ம கூடயே இருக்கிறார். அவர் மரித்து அவர் உயிரோடு எழுந்ததுனால இப்ப ஆவியாக இருக்கிறார். நம்ம எல்லாம் போறது, நம்ம பேசுறது, நம்ம செயலெல்லாம் அவர் கேட்டுக்கிட்டு இருக்காரு. எல்லா மனிதர்களுடைய செயலை கேட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் நீ நல்லது சரியா தப்பு சரியாண்டு மேல இருந்த ஒருத்தன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் என்று சொல்லுவாங்க பெரிய ஆளுங்க. சொல்றாங்களா இல்லையா? நீ எங்களை ஏமாத்தலாடா, கடவுளை நீ ஏமாத்தவே முடியாது என்று சொல்லுவாங்க இல்லையா? அப்ப கடவுளாகிய இயேசு கிறிஸ்து நம்மளோடு இருக்கிறார். இப்ப அருமையான வாலிப தம்பி, உனக்கு சொல்றேன், உங்க அப்பா என்ன பண்ணாரு? உன்னை பெத்து வளர்த்து என் புள்ள நல்லா இருக்கணும்னு நினைச்சார் இல்லையா? ஆம்பளை பையன்னு சொல்லி அவனை முத்தம் குஞ்சு அவனை அழகுபடுத்தி அவனை நல்லா படிக்க வச்சு நாளைக்கு பெரிய மனுஷன் ஆகணும்னு சொல்லிதான் உங்க அப்பாவும் அம்மாவும் வாயை கட்டி வகுத்த கட்டி உன்னைய வளர்க்குறாங்க. அப்படி வளர்த்து உன்னை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா நீ என்ன பண்ற? பள்ளிக்கூடத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு உங்க அப்பாலையும் அம்மாலையும் ஏமாத்திட்டு உன் பள்ளிக்கூட வாத்தியாரையும் ஏமாத்திட்டு ஒரு பொம்பளை பிள்ளை கூட்டிட்டு பார்க்கு போயிடுற இல்லையா? அது உனக்கு ஜாலியா இருக்குது. அப்படி ஜாலியா இருந்தாலும் உன் வாழ்க்கை என்ன ஆகுது? உன் வாழ்க்கைய உன் மண்ணில் நீ மண்ணள்ளி போட்டுக்கிற, உன் தலையில நீயே மண்ணள்ளி போட்டுக்கிற. ஏன்னா உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் உன்னைய பெத்து வளர்த்து ஒரு நல்ல ஆளாக்கி நல்ல வேலையில அமைத்து உனக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து அவங்களே கட்டி வச்சு உன்னைய நல்ல முறையில் வாழ்வதை பார்க்க அந்த பேரம்பேத்தில கொஞ்சம் அவங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகத்தான் அவங்க வாயை கட்டி வகுத்த கட்டி உனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து வளர்க்குறாங்க. ஆனா நீ எல்லாத்தையும் ஏமாத்திட்டு நீ அறிவாளி மாதிரி நீயா நினைச்சுக்கிட்டு நீ என்ன பண்ணிக்கிருக்கிற? தப்பான வழியில போய் இருக்க. அப்பாவுக்கு தெரியாம தண்ணி அடிக்கிற, அப்பாவுக்கு தெரியாம சாராயம் குடிக்கிற, தாய் தப்பனுக்கு தெரியாம ஏமாத்திட்டு உன் உடலை நீயே கெடுத்துக்கிற இல்லையா? இதெல்லாம் கெடுத்துறேன்னு வைக்க. ஆனா யாரையும் பார்க்க முடியாது, யாருக்கும் தெரியாது, அப்பாவுக்கு தெரியாது, அம்மாவுக்கு எல்லாத்தையும் ஏமாத்தலாம். ஆனா ஆண்டவரை நீ ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவர் கூடயே இருக்கிறார், உன் நிழலா இருக்கிறார். புரியுதா தம்பி? தம்பி புரியுதா புரியலையா? அவன் கூடயே உன் நிழலா இருக்கிறார். சரி, திடீர்னு ஒரு பொண்ணவே கூட்டிட்டு போயிறேன்னு வை, அந்த பொண்ணு உன்னோட வந்துடுது. கொஞ்ச நாளைக்கு நீங்க இஷ்டம் போல சந்தோஷம் வாழ்றீங்க, இது இயல்பு தான் மனித அந்த வாலிப வயசுல. ஆனா அது தாய் தகப்பன் பார்த்து சேர்க்காத அந்த பொண்ணு எப்படி பார்த்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் வேணா ஒரு சண்டை வரும். உன்னைய பார்த்தா எனக்கு பிடிக்காது, என்னைய பார்த்தா உனக்கு பிடிக்காது. அது எல்லார் வீட்லயும் என்ன சொல்லுவாங்க, ராஜா வீட்லயும் சண்டை இருக்கும்னுவாங்க. அப்ப புருஷன் பொண்டாட்டின்னா ஒரு சண்டை சத்திரம் வரத்தான் செய்யும். அப்ப புதுசா கல்யாணம் பண்ணவங்களுக்கு, ஒரு இஷ்டம் போல வாழ்ந்தவங்களுக்கு அப்படி ஒரு சண்டை வரும்போது தாய் தகப்பன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னா அந்த சண்டையை ரெண்டு வீட்டாரும் பேசி ஒரு சமாதானத்துக்குள்ள அவங்கள மீண்டுமாய் வாழ வைப்பாங்க.
ஆனா தாய் தகப்பனுடைய இரு வீட்டாருடைய பேச்சை கேட்காம நீ போனதுனால அப்படி சண்டை வரும்போது என்ன சொல்லுவாங்க? டேய், நான் அன்னைக்கே சொன்னேன்ல இந்த கழுதை வேணாடான்னு, நீ கேட்டியாடா? உன் தலையெழுத்து அப்படியே சாவுடா அப்படின்னுவாங்க. அதே போல பொண்ணு வீட்டாரையும் என்ன சொல்லுவாங்க? முண்டை நீ ஓடுனி இல்லை, உன் இஷ்டத்தானே போன, நீ அப்படியே தொலைஞ்சு போடுன்னுவாங்க. அப்ப அவங்க தான் இந்த கிணத்துல விழுந்து நாட்டுக்கு தொங்கி அல்லது விபச்சாரத்துல ஈடுபட்டு தடம் புரண்டு இந்த சமுதாயத்துல கெட்டு போறவங்க அவங்க தான். அதனால அருமையான சகோதரனே, அவர் மனுஷனை ஏமாத்திரலாம், அதனுடைய தண்டனை கடவுள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நீ என்ன செய்யற, நீ எங்க போற, நீ யாரை ஏமாத்துற, ஊரை ஏமாத்துறியா, உங்க அப்பா அம்மாவை ஏமாத்துறியா, ஒன்னையவே நீ ஏமாத்திக்கிறியா என்பதை ஆண்டவர் என்ன செய்யறாரு? பார்த்து கொண்டிருக்கிறாரு. அருமையான தம்பி கூட பரவாயில்ல, அவன் ஆம்பளை பையன். அருமையான தங்கச்சி, உனக்கு சொல்றேன் கேளுங்க. நீ தங்கச்சி, நீ பிறக்கும் போதே உங்க அப்பா என்ன சொன்னாரு? எங்க அம்மாவே பிறந்துட்டான், எங்க ஆத்தாலே பிறந்துட்டான்னு சொல்லி பொம்பளை பிள்ளைய அதிகமா கொஞ்சி வளர்ப்பாங்க இல்லையா? அந்த பிள்ளைக்கு கால் கொலுசு போட்டு எங்க ஆத்தா சின்ன பிள்ளை அப்படி நடக்கும்போது எங்க ஆத்தாலே நடந்து வர மாதிரி கொஞ்சுவாங்க. இப்படிலாம் உன்னைய படிக்க வச்சு ஆளாக்கி நல்ல பேர்ல வாழ வைக்கணும்னு சொல்லி உன் தாயும் தகப்பனும் உன்னைய தேர்ந்தெடுத்திருந்தா நீ என்ன பண்ற? அந்த வாலி வயசுல நீ உன் இஷ்டத்துக்கு உனக்கு பிடித்தவனை போயிடுற, பள்ளிக்கூடத்தை கட்டடிக்கிற. அந்த வயசு அப்படித்தான், உன் இஷ்டத்துக்கு போற, போயிடுறேன்னு வை. கொஞ்ச நாளைக்கு அவனோட ஜாலியா சுத்துற, தாய் தகப்பனை வெறுத்துட்ட, புதுசா வந்தவன் தான் சிறப்பானவன்னு சொன்னேன், யாரு பேச்சையும் கேட்கல, அந்த வயசுக்கு உனக்கு இஷ்டமா இருந்தது. சரி, இப்போ ஆறு மாசம் வாழ்ந்த ஒருத்தனோட இப்போ அவன் கை விட்டுட்டு போயிட்டான், உன் நிலைமை என்ன? அருமையான மகளே, யோசிச்சியா? இப்ப ஆம்பளை ஆறு மாசம் கழிச்சு முழுசா வந்தான்னா தாயோ தகப்பனோ நாலு திட்டு திட்டி நாசமா போனவன் சேர்த்துக்குருவாங்க. ஏன்னா அவன் முழுசா வாரான். ஆனா பொம்பளை நீயே ஒண்ணு வகுத்து புள்ளியோட வார, இல்லைன்னா வகுத்து கையில ஒரு குழந்தையோட வார. ஒன்னு எப்படி அந்த சமுதாயம் அவங்க தாய் தப்பன் சேர்ப்பான், அல்லது அண்ணன் தம்பி எப்படி சேர்ப்பான், ஆனா சமுதாயத்துக்குள்ள ஒன்னு எப்படி மீண்டும் சேர்ப்பான்? புரிஞ்சுதா? புரியுதா மகளே? புரியுதா புரியலையா? அப்ப பொண்ணுனாலே இந்த சமுதாயம் ரொம்ப பெருமை உள்ளது. தங்கத்தை கூட கீழே போடலாம், ஒரு வயசு பொண்ணை கீழே தனியா விட முடியாது. அந்த பெண்ணுக்கு அவ்வளவு மரியாதை இருக்குது. அப்ப அந்த மரியாதையை பெண்ணா பிறந்த நீ தான் காத்துக்கொள்ள வேண்டும். ஆண்டவர் நீ பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, தப்புன்னு கண்டிக்கிறாரு. உன் மனசாட்சிக்கு தெரியும் அது தப்புன்னு.
அதை உணர்ந்து கொண்டு வாழும் போதுதான் மகளே உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நீ தாயை ஏமாத்தலாம், தந்தையை ஏமாத்தலாம், உன் ஜாதி ஜனத்தை ஏமாத்தலாம், இந்த சமுதாயத்தவே நீ ஏமாத்தலாம். அவன் மனச்சாட்சி ஏமாத்தவே முடியாது. புரியுதா? அப்ப சாத்தா என்ன செய்யறான்? உன் மனச்சாட்சியை கெடுக்க இந்த சமுதாயத்துல இதெல்லாம் சகசம்தான், இதெல்லாம் ஜாலிதான்னு சொல்லி உன்னை தவறான வழியில கொண்டு போய் விழுத்தாட்டிடுறான்றதை பார்க்கிறோம். அப்ப இந்த உலகத்துல நம்மளை சுற்றி என்ன நடக்கு என்பதை நீ உணரத்தான் இந்த படிப்பு, இந்த அறிவு, இந்த வேதம், இந்த சினிமா, இந்த நாடகம், எல்லா கதைகளும் தப்பு செய்யறவன் தண்டனை அறியும் பின்னால. சினிமாவில் கூட தப்பு பண்ண என்னவா அவனுக்கு தண்டனை வரும், சாவு வரும். புராணத்திலையும் அப்படித்தான், நடைமுறையிலையும் அப்படித்தான். அதெல்லாம் நீ மறந்துட்டு உன் இஷ்டத்துக்கு வாழ்ந்தீன்னா உனக்கு எதிர்காலம் நாசம் போகும். அது மாத்திரம் இல்லை தங்கச்சியே தம்பியே, இந்த போலீஸ் ஆஸ்பத்திரியில் பெட்டெல்லாம் வச்சிருக்காங்கல்ல, பெட்டு ஏற்கனவே கட்டி வச்சிருக்காங்களா, அது யாருக்காகன்ற? உன்ன மாதிரி தாய் தப்பு சொன்னபடி கேட்காம இஷ்டத்துக்கு தண்ணி அடிச்சுட்டு ஜாலியா பீடி அடிச்சுட்டு சுகமா தெரிஞ்ச பாரு, அதுதான் ஓ உடலை உனைய கெடுத்ததுனாலதான் உனக்காகவே அங்க பெட்டு கட்டி வச்சிருக்கான். ஊசி அதுக்காக தான் போடுறான். புரியுதா? அதே போல அதுக்கு மேலேயும் நீ தப்பு செஞ்சிருந்தா ஜெயில் எதுக்கு இருக்கு? உனக்காக தான் ரூம் ரூமா கட்டி வச்சிருக்கான். போலீஸ்காரங்க கையில கம்பி எது கொடுத்துருக்கான்? நாங்க வரி பணம் கொடுத்த காசுல சொன்னபடி கேட்காதுன்னு மிதிக்கத்தான். அவங்க கையில துப்பாக்கி இருக்குது, ரொம்ப சொல்லுங்க ஷூட் பண்ணிடுவான். அப்போ உன்னை சுத்திய உன்னை அழிக்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் காத்திருக்குது. நீ திமிரு பண்ணா உனக்கு அழிவு காத்துக்கிட்டு இருக்குது. அதனால இந்த உலகத்துல நீ வாழும் போதே கண்ட்ரோலா கட்டுக்கோப்பா ஓ மனச்சாட்சிக்கு நீயே பயந்து வாழ்ந்தீன்னா இந்த சமுதாயத்துல உன் வாழ்க்கையில ஆசீர்வாதம் இருக்குது. ஒரு சினிமா பாட சொல்றேனே, உங்களுக்கு புரியும்படியா? உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அருமையான தேவஜனமே, இந்த உலகத்தில் இருக்க சினிமாக்களோ நாடகங்களோ கட்டுரைகளோ கதைகளோ புராணங்களோ எல்லாமே அறிவை சொல்லத்தான். ஆனா இதை கெடுக்கத்தான் சாத்தானுடைய கிரிகை என்னென்ன தீமைகள் இருக்குதோ அதுவும் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. நீ உண்மையை தெரிந்து கொண்டு நடந்தால், இந்த வேதத்தை வாசித்தால், ஆலயத்துக்கு வாரம் தவறாம நீ போனால், இந்த அறிவுரை உனக்கு கொஞ்சம் கொள்ள உன்னுள்ள வர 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 உன் மனசு சுத்தமாகும், உன் உள்ள சுத்தமாகும், உன் தீய பழக்க வழக்கம் எல்லாம் வெளியே ஓடும். நீ சூய சுத்தமான மனுஷனா வாழ்வாய். இந்த பூமியிலையும் நல்லா இருப்ப, பரலோக ராஜ்யத்திலே நீ சொர்க்கத்துக்கு வருவ. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறார்.